வணக்கம். நமக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. பீகாரில் பரபரப்பு, அதாவது அடுத்த வருடம் வந்து சட்டமன்ற தேர்தல் பீகாரில். இதில் பீகாரில் வந்து எப்படியும் வந்து nithishkumar ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். ஜெயிச்சா வந்து மேலே modi இருக்காரு, அப்படியே இன்னொரு அஞ்சு வருஷத்தை ஓட்டிடலாம் அப்படிங்கிறது நிதிஷோட பிளான். ஏன்னா இப்போ மெ மெஜாரிட்டி இல்லாமல் இருக்கார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வரக்கூடிய சட்டமன்றத்தில் அவருக்கு வந்து ஓட்டு வேணும்னா எல்லா கம்யூனிட்டியும் உள்ளே இணைக்கணும். நீங்கள் கேட்கலாம், ஏங்க இதுக்கு முன்னாடி எல்லா கம்யூனிட்டியும் இணைக்கலையானா நிறையா அது மிஸ் பண்ணிட்டார். அதனால தான் போன தடவை பார்த்தீங்கன்னா அவருடைய சமூகமான குர்மி இனத்துடைய வாக்குகளே விழலை. அது வந்து எங்கே போயிடுச்சு, நம்ம tejaswiyadav போயிடுச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ என்ன பண்ணுறாரு, எந்தெந்த சமூகங்கள் பாதிக்கப்பட்டிருக்குதோ இல்லை எந்தெந்த சமூகங்கள் ஐக்கிய ஜனதாதளத்தில் இல்லையோ அதற்கெல்லாம் பிரதிநிதித்துவம் கொடுக்கணுன்ட்டு நூற்றி பதினஞ்சு உறுப்பினர்கள் கொண்ட பட்டியலை வெளியிடுறாரு. இதுதான் இப்போ இந்த அரசியல் அரங்கில் பரபரப்பாக பேசப்படுது. ஏன்னா அவர் கை வச்சது ராஷ்டிரிய ஜனதா தளத்தை ஓட்டு இல்லை, அவர் கை வச்சது பிஜேபியோடைய ஓட்டை. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய கேங்ஸ்டர் சுனில் பாண்டேன்னு பேர், அவர் என்ன பண்ணிட்டாரு, இவர்கிட்ட நம்ம இவர்கிட்ட இருந்தார், யார்கிட்ட, nithishkumar இருந்தார். அவர் என்ன பண்ணாரு, டக்குன்னு வந்து பிஜேபியில் சேர்ந்துட்டார். அப்படிப்பட்ட ஒருவரை தூக்குனதுனால அந்த கோபத்தில் இப்போ nithishkumar வந்து பிஜேபி ஓட்டை கை வைக்கிறார். என்ன பண்ணுறாரு, மொத்தம் நூற்றி பதினஞ்சு உறுப்பினர்களை போடுறாரு. அந்த நூற்றி பதினஞ்சு உறுப்பினர்களை அவர் போட்ட சமூகம் தான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா லவகுசா சமூகம் வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து நம்ம பீகாரில் ஒரு பெரிய சமூகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குர்மி, அதான் நம்ம இவரோட இனம், யார், நம்மளுடைய nithishkumaரோட இனம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குஷ்வா சமூகம், அதுவும் பெரும்பான்மையாக இருக்காங்க, ஒரு மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இபிசி, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலித். இவர்கள் எல்லாத்தையும் உள்ளே கொண்டுறது மட்டும் இல்லாமல் உயர் ஜாதியினரையும் உள்ளே கொண்டு வராரு, யாதவருக்கும் கொடுக்குறாரு, முஸ்லீமும் ஒரு எட்டு பேரை கொடுத்துருக்காரு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அவர் எவ்வளோ எவ்வளோ பெர்சன்டேஜ் கொடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில லவகுசா சமூகம், லவகுசா சமூகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குர்மி ப்ளஸ் லவகுசா ரெண்டு பேரும் சேர்த்து இன்னைக்கு ஏழு சதவீதம் இருக்காங்க பாப்புலேஷனில். அதில் லவகுலா குசாவுக்கு வந்து முப்பத்தாறு சீட்டு கொடுத்துருக்காரு. அந்த நூற்றி பதினஞ்சில் முப்பத்தாறு சீட்டு. அதுக்கப்புறம் குர்மி இனம் ஒரு ரெண்டு புள்ளி ஒம்பது, அது நம்மளுடைய nithishkumaரோட இனம், அவங்களுக்கு இருபத்தாறு பேருக்கு வாய்ப்பு. அதே மாதிரி குஷ்வாகா மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் இருக்காங்க, அதில் பத்து பேருக்கு வாய்ப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இபிசி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், அதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு சதவீதம் இருக்காங்க அவங்க, அதில் பத்தொம்போது பேருக்கு வாய்ப்பு. அப்புறம் வந்து தலித் மக்கள் அவங்களுக்கு பத்து. இது இல்லாமல் இஸ்லாமியர்கள் எட்டு பேருக்கும் உயர் ஜாதியினர் பத்து பேருக்கும் சீட்டு கொடுத்துருக்காரு. சரி, இது என்னங்க எல்லாத்துக்கும் சீட்டு கொடுத்துருக்காங்களே, இதில் என்ன புதுமைன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த லவகுசா சமூகத்தை குறிவைத்து பிஜேபி சில வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி லவகுசா சமூகம் தங்களுக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் இருக்கிற ரீஜனாக பார்த்து நிறைய கூட்டம் கீட்டம் ஏகப்பட்ட வேலை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பிஜேபி என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு வார்டில் இருபது பேர் அப்படின்னு சொன்னால் லவகுசா சமூகத்தை சேர்ந்த ஒரு மூணு பேர், குர்மி இனத்தை சேர்ந்த ரெண்டு பேர், இபிசி சமூகத்தை சேர்ந்த ஒரு நாலு பேர், யாதவர் ஒரு ரெண்டு பேர், இப்படி எல்லாத்தையும் போடுறாங்க. இஸ்லாமியர் போட மாட்டாங்க.
ஆனால் இவங்க என்ன பண்ணுறாரு, யார் நம்ம nithishkumar, பூமிகார் சமூகம், பிராமின் சமூகம் எல்லாத்துக்கும் ஆள் போட்டார். இது என்ன என்னன்னா எல்லா பிரிவினரையும் உள்ளே கொண்டு வந்துட்டார். ஏன்னா யாதவர் வந்து பெரும்பான்மையாக தேஜஸ்விக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அவங்கள கூட விடாமல் அவங்களுக்கும் பதவி, இஸ்லாமியர்களுக்கு பதவி கொடுத்தது இன்னைக்கு வந்து பீகாரில் ஒரு பெரிய ஒரு பரபரப்பு ஏற்படுத்தி. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தலித்தில் ஒரு பத்து பேரை உள்ளே போட்டால் அது யாருக்கு செக்குன்னா சிராக் பாஸ்வானுக்கு செக்கு. அப்போ சிராக் பாஸ்வான் என்ன நினைக்கிறாரு, ஏங்க நாங்கள் நாங்கெல்லாம் கூட்டணியில் இருக்கோம், என்னுடைய தலித் மக்களுக்கு இங்கேருந்து அவனை கூ அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு முன்னுரிமை. அதே மாதிரி பூமிகார் பிராமின் அது வந்து நம்ம பிஜேபி ஓட்டு, அந்த ஓட்டை கை வைக்கிறீங்க. இப்படி எல்லா ஓட்டையும் கை வச்சு இன்னைக்கு வந்து ஒரு ஒரு பட்டியலை வெளியிட்டது வந்து அந்த மா மாநில அரசியல் உற்று நோக்குறாங்க. இது பிஜேபிக்கும் சிக்கல், சிராக் பாஸ்வானுக்கும் சிக்கல். சரி, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பிரச்சனை. என்ன பிரச்சனை? ரவுடிகள் ஆட்சி நடக்குது அப்படின்னு ஐயா modi சொல்லுவார், வாஜ்பாய் எல்லாம். பீகாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரவுடி ஆட்சி நடக்குது. ஏன்னா வந்து இந்த ரன்வீர் சேனாங்கிற அமைப்பு, அப்புறம் அந்த என்னது பீமசேனா, இப்படிலாம் நிறைய இருக்கும். அப்படிப்பட்ட அமைப்புகளுடைய புகலிடம் எதுன்னு கேட்டால் ராஷ்டிரிய ஜனதா தளம். பாருங்க, பப்பு யாதவ் யாருங்க? லாலு பிரசாத்தோட உறவினர். அவர் மேலே ஐம்பதுக்கு மேற்பட்ட கேஸ் இருக்குது, முப்பது கொலை கேஸ் இருக்குதுங்க. இப்போ அவர் காங்கிரஸில் இருக்கார். அப்படிப்பட்ட கேங்ஸ்டார்கள் எல்லாம், அதாவது குற்றவாளிகளின் புகலிடமாக தலைவராக லாலு இருக்காரு. அவரே ஒரு குற்றவாளினா மாட்டு தீவன வழக்கில் இருக்காரு. மொத்த குற்றவாளிகள்லாம் இன்னைக்கு tejaswiyadav பின்னால் நிற்கிறாங்கன்னு பிஜேபி முதல்ல அப்படிதான் அரசியலே பண்ணுச்சு. அது ஓரளவுக்கு உண்மையும் கூட அப்போல்லாம் இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன சிக்கல்னா, இப்போ தமிழ்நாட்டில் எப்படி ரவுடிகள் எல்லாம் பிஜேபியில் சேர்றாங்களோ, சேர்ந்து அண்ணாமலை கூட எனக்கு தெரியவே தெரியாதுன்னாரு பாருங்க. அப்புறம் பார்த்தா இப்போ எல்லா, அதாவது ஆருத்ரா விஷயமாகட்டும், இல்லை மயிலாப்பூர் ஃபண்டு மோசடி ஆகட்டும், இல்லை ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அதில் ஒருத்தர் கண்டிப்பாக பிஜேபி இருப்பாங்க. மற்ற கட்சியாவது ஒரு ஒரு சில கிரைமில் இருக்க மாட்டாங்க, பிஜேபி எல்லா கிரைம்லையும் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம், அவங்க வீட்டுக்கே வந்து தீ வச்சுக்கிட்டு ஒரு பரபரப்பை கிளப்பி விடுறது, அப்புறம் சும்மா இமெயில் அனுப்பி சட்டம் ஒழுங்கு கட்டுறதுன்னு சொல்கிறது, இந்த மாதிரி இந்த மாதிரி எப்படி சொல்கிறது, சில்லற விஷயம்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் பிஜேபி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஆடியோ வீடியோ, ஐயா அவர் அண்ணாமலை இல்லை இருந்தால் அது இன்னும் நிறையா இருக்கும். அந்த மாதிரி வேலை பண்ணிட்டு இருக்காங்க நீங்கள் தமிழ்நாட்டில். அதே வேலை தான் பீகாரில். பீகாரில் இப்படி பண்ணிட்டு இருந்த போ போவ இப்போ என்ன சிக்கல்னா, நரேந்திரகுமார் பாண்டே அப்படிங்கிற ஒருத்தர், சுனில்குமார் பாண்டே, அவர் யாருன்னா ஒரு பெரிய கேங்ஸ்டர். அவர் மேலே வந்து ஆள் கடத்தல் ஏகப்பட்ட வழக்கு இருக்குது. அவர் என்ன பண்ணுறாரு, முதல்ல அவர் வந்து என்ன பண்ணுறாரு, க உள்ளே வந்து சமந்தா கட்சியில் சேர்றாரு. சேர்ந்துட்டு இருக்கும்போது அங்கே வந்து nithishkumar பவருக்கு வந்தோன்னே nithishkumar கூட சேர்ந்து ஐக்கிய ஜனதா தளத்தில் சேர்றாரு. ஐக்கிய ஜனதா தளத்தில் சேர்ந்துட்டு இருக்கும்போதே ஒரு மருத்துவரை கடத்தின வழக்கு வருது.
அதில் அவர் சிறைக்கு போகிறார். சிறைக்கு போய் பார்க்குறாரு, சரி வெங்கி வேற எங்கேயும் பு புகலிடம் இல்லை, நேராக போய் பிஜேபியில் சேர்ந்துட வேண்டியதான்னு இப்போ போய் பிஜேபியில் சேர்ந்துட்டார். அப்போ என்னன்னா பிஜேபி என்ன நினைக்குதுன்னா, அதாவது ஜார்க்கண்டில் modi யை வெறுத்துட்டு ஒருத்தர் பிஜேபியை விட்டு ஓடி போகிறார், அவரை ஜார்க்கண்ட் மாநில தலைவராகிறாரு நிதிஷ். இதான் ரொம்ப புரிஞ்சுக்கணும். எப்படி ஜார்க்கண்டில் பிஜேபியை எதிர்த்து பிஜேபி கட்சியிலிருந்து விலகுன ஒருத்தர், modi யால் விலக்கப்பட்ட ஒருத்தரை நம்ம nithishkumar தலைவராகிறார், ஜார்க்கண்ட் மாநில தலைவர். அந்த கோபத்தில் நிதிஷால யார் விரட்டப்பட்டாரோ அந்த கேங்ஸ்டாரை கூப்பிட்டு வந்து இன்னைக்கு modi வந்து அவருக்கு வந்து பதவி கொடுத்துருக்கார். அப்போ எப்படி போகுது? நிதிஷ் பிஜேபியிலேருந்து ஆள் எடுக்கிறார், modi நிதிஷ்டேருந்து ஆள் எடுக்கிறார். எப்படி இந்த அரசியல் பார்த்தீங்களா? விளக்கமாக புரியணும்னா இங்கே ஸ்டாலின் வந்து காங்கிரஸ்ல இருந்து விடுதலை சிறுத்தையிலேருந்து ஆள் எடுத்தா அப்படி இருக்கும். அதே மாதிரி ஸ்டாலின் திமுகலேருந்து விடுதலை சிறுத்தைகள் ஆள் எடுத்தா அப்படி இருக்கும். எப்படி சிரிப்போம்? அந்த மாதிரி தான் நடக்குது. அப்போ நீங்கள் கேட்கலாம், என்னங்க இது ஒரு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு மாதிரி தான். இவரை அவர் கவுக்குறாரா, அவரை இவர் கவுக்குறாரான்னு தான் தெரியல. சரி, நீங்கள் கேட்கலாம், ஏங்க எல்லாத்துலேயும் ஆள் எடுக்கிறாங்களே, ஏன் naidu விட்டாங்கன்னு. அங்கே கட்சியே இல்லை, கா பிஜேபி அங்கேருந்து அங்கேயே எடுப்பாங்க, அங்கே தான் ஆளே இல்லையே, ஆளே இல்லை கடையில் எப்படி டீ ஆத்துறது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா naidu ரொம்ப விவரமானவங்க. naidu கட்சியில், அதாவது பிஜேபியில் இன்றைக்கி ஆந்திராவில் இருக்காங்கல்ல மூணு எம்பி, அதில் ஒன்று புரந்தேஸ்வரி, அவங்க யார்? நாயுடுவோடைய மனைவியோடைய தங்கச்சி. இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அந்த ரெண்டு பேரும் naidu கட்சியிலேருந்து போய் தான் பிஜேபியில் சேர்ந்து எம்பி ஆக்கிட்டாங்க. அப்போ நாயுடுவோட ஆளுங்க. அப்போ அதனால் அங்கே அவர் ஒன்றும் பண்ண முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பீகாரில் நான் நிதிஷ் பற்ற வைத்த வெடி வேகமாக வெடித்து கொண்டிருக்கிறது. உள்கட்சி பிரச்சனை ஆரம்பித்து விட்டது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.